Hi friends, welcome to our channel. இன்று எங்களுக்கு வந்து ஐந்தாவது திருமண நாள், ஐந்தாவது ஆண்டு திருமண நாள் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் இந்த வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். எங்களோட திருமணம் வந்து எப்படி நடந்தது, எந்த காலகட்டத்தில் நடந்ததுன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா வந்து அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் நடந்தது, அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னுடைய திருமணம் போல் நிறைய பேருக்கு அந்த காலகட்டத்தில் நடந்திருக்கும். யாராவது இந்த வீடியோஸ் பார்த்தா அந்த உங்கள் அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய திருமணம் வந்து ஸ்டார்டிங் வந்து டிஸ் இந்த மே மூணு டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நான் வந்து டேஸ் வந்து டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்விடேஷனும் வந்து அடிச்சாச்சு. அடித்து வந்து வாங்கலை, அடித்து எல்லாமே செக் பண்ணி வாங்கக்கூடிய டைமில் தான் அந்த கொரோனா வந்து அந்த டைம் நல்லாவே வந்தது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் தான் வந்தது. அந்த டைமில் தான் எங்களோட திருமணம் அந்த இதுவும் நடந்துகிட்டே இருந்தது. அப்புறம் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து இன்விடேஷன் கொடுக்கல, அப்படியே இருந்தது. ஃபஸ்ட்டு லாக்டவுன் போட்டாங்க. ஃபஸ்ட்டு லாக் லாக்டவுன் மார்ச் அந்த எண்டில் போட்டாங்க. போட்டு அப்படி வந்து லாக்டவுன் முடிஞ்சு அப்புறம் வந்து ஜூன் மந்தில் வந்து பின்ன வந்து பஸ் எல்லாம் ஓடாமல் இருந்து பஸ் எல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்து வந்து பஸ் எல்லாம் வந்து போயிட்டே இருந்தது. உடனே அப்போ என்ன பண்ணாங்கன்னா வந்து சரி அடுத்தது வந்து நம்ம வந்து மேரேஜுக்கு வந்து அடுத்த ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தது பின்னும் வந்து மேரேஜுக்கு வந்து டேட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அப்புறம் வந்து என்ன ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா வந்து ஜூலை ஃபைவ் வந்து மேரேஜுக்கு வந்து அடுத்த டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி இன்விடேஷனில் வந்து எல்லாமே ஓகே, அந்த டேட்டு அந்த நாள் மட்டும் மாற்றி முதலையும் வந்து சண்டேனால வந்து இந்த டேட் மட்டும் மாற்றி மாற்ற வேண்டியது மட்டும் மாற்றி அப்படி வச்சுருந்தாங்க. வச்சு வந்து முதல் வந்து மண்டபத்தில் இருந்தது வந்து அப்புறம் வந்து லாஸ்ட் வீட்டில் வச்சு அப்படி தான் வந்து எல்லாமே வந்து மாற்றி அப்படி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த ஜூன் வந்து ஃபுல்லாகவே வந்து பஸ் எல்லாம் வந்து ஓடிச்சு. எங்களோட மேரேஜ் வந்து இந்த கலெக்டரேட்டில் வந்து சைன் வாங்கி போலீஸ் ஸ்டேஷனில் எல்லாம் சைன் வாங்கி அப்படி தான் வந்து நடந்த மேரேஜ். கொரோனா காலகட்டத்தில் நடந்தவங்களுக்கு இப்படி தான் நடந்திருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்டான இதுதான். அப்புறம் வந்து என்னென்னா வந்து ஜூலை ஃபைவ் ஆகும்போது ஜூன் மாதத்தில் பின்னும் பஸ் எல்லாம் ஓடுனால வந்து கொரோனா வந்து பின்ன வந்து அதிகம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா வந்து கரெக்டாக அந்த ஜூலை ஃபைவ் எங்களுக்கு சண்டே தான் மேரேஜ். அன்னு வந்து சண்டே மட்டும் பஸ் ஓடாது, ஃபுல் லாக்டவுன், கடை ஒன்றும் திறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டாக் லாக்டவுன் சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து எங்களுக்கு என்ன கலெக்டரேட்லேருந்து நாங்கள் ஏற்கனவே சைன் வாங்கினோம், மேரேஜ் போய் சைன் வாங்கினோம். அங்கேருந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க உங்களுக்கு வந்து சண்டே வந்து மேரேஜ் வந்து ஒரு பத்து பேர் தான் அலோ, அதுக்கு மேலே அலோ கிடையாது. அப்படின்னா நீங்கள் வந்து மாற்றி வச்சுருங்கன்னு சொல்லிட்டு அப்படி பின்னும் வந்து ஒரே சிக்கல் தான். ஏற்கனவே ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி அடுத்த டேட்டில் மேரேஜ் வச்சுருந்து அதுவும் வந்து இப்படி சிக்கலாக இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, சரி அந்த சண்டே தான் பின்னும் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் பெர்மிஷன் வாங்கி அப்படி வந்து சண்டே வந்து மேரேஜ் நடந்தது. சண்டே மேரேஜ் நடந்து அப்புறம் வந்து வீடு காணக அப்படியெல்லாம் உண்டு. அது ஒன்றும் வரையில, அது சண்டே வராமல் மண்டே தான். ஏன்னா வந்து எல்லா டைமே வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி ரிசப்ஷன் வந்து சனிக்கிழமை வச்சதுனால ரிசப்ஷன் மேக்ஸிமம் வந்துச்சாங்க. சண்டே வந்து கல் கெட்ட போகிறது மட்டும்தான் இருந்துச்சு. வீடு காண இல்லாமல் வீடு காணாங்க எங்கள் வீட்டிலேருந்து மறுநாள் தான் வந்திருந்தாங்க. இந்த திருமண அனுபவம் வந்து என்னுடைய வாழ்க்கையெல்லாம் மறக்காது. ஏன்னா வந்து கலெக்டரேட்டில் போய் சைன் பெர்மிஷன் வாங்கி போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் அதை கொண்டு கொடுத்து அப்படிதான் எங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் நடந்து. இதை விட கொரோனா காலகட்டத்தில் வந்து எங்களோட திருமணம் இப்படியாவது நடந்தது. யாருமே வர முடியாத சூழ்நிலையில் வந்து நிறைய பேருக்கு நடந்திருக்கும். நிறைய பேர் வந்து கொரோனா மேரேஜில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் இந்த மேரேஜ் ஆன மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வந்து கொரோனான்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போன அனுபவம் உண்டு. எங்களுக்கும் அப்படிதான். எங்களோட மேரேஜ் வந்தவங்களுக்கு வந்து கொரோனா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தனால தான் வந்துன்னு சொல்லிட்டு அப்படி செக் பண்ணி பார்த்து இங்கே வருவாங்க அப்படின்னு எல்லாம் இருந்தாங்க. ஆனால் வந்து அது வந்து வேற எங்கேயோ இருந்து வந்து அப்படி கொரோனா வந்துச்சு, அப்படியே போயிட்டு அப்படியெல்லாம் நிறைய அனுபவம் உண்டு. இந்த கொரோனா காலகட்டத்தில் நடந்த இந்த திருமணம் வந்து மறக்க முடியாது, எனக்கும் மறக்க முடியாது. அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்படி இதில் தான் நடந்தது. மாஸ்க்கு போட்டு அப்படி நடந்து திருமணம். உங்களுக்கும் நிறைய பேருக்கு இந்த வீடியோஸ் பார்க்க நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும். எங்களுக்காவது கொஞ்சம் ஃபேமிலிஸ் எல்லாம் நின்று மேரேஜ் நடந்தது. ஆனால் நிறைய பேருக்கு அப்படி கூட வர முடியாது. அந்த ஸ்டார்டிங் மார்ச் சுச்சுவேஷனில் வந்து மேரேஜ் வச்சுருந்தவங்களுக்கு அப்படி தான் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அப்படி வச்சு தான் அந்த மேரேஜ் நடந்த அந்த அனுபவம் எல்லாம் மறக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் இன்னும் ஷேர் பண்ணுறேன். எங்களுக்கு இன்னும் வந்து அஞ்சாவது ஆண்டு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த நாளில் வந்து இந்த வீடியோஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஷேர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ண. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்கதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து இந்த திருமண நாளுக்கு நாங்கள் எங்கே போகிறோம் அந்த விழா வீடியோஸை வந்து அடுத்த வீடியோஸில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.